வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதினஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் மெனு தான். killi potta sambar, கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு வறுவல், அதாவது பட்டாணியும் உருளைக்கிழங்கும் போட்டு மசாலா. ஸோ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின தக்காளி, இது மீடியம் சைஸாக ரெண்டு இருக்கும். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூடவே பொடியாக கட் பண்ண பூண்டு வந்து ஒரு நாலு பல் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். தூளாக வச்சுருந்தீங்கனாலும் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்னதாக ஒரு ரெண்டு துண்டு சேர்க்குறேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது மேலாப்பில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம், பொங்கி ஊற்றாமல் இருக்க. இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதை வந்து மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம் எல்லாத்தையும். இப்போ பாருங்கள், நல்லா மசிச்சாச்சு. தனியாக இருக்கட்டும். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து உங்களோட விருப்பம்தான். நெய் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு வடகம் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் முழுசாக கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க இந்த பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ இது கொதிக்க ஆரம்பிக்கையில் வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், இதை மேலாப்பில் சேர்த்துக்கலாம். தாளிக்கையிலையும் சேர்த்துக்கலாம், இந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வரமிளகா தாளிக்கையிலே சேர்த்துக்கலாம். நான் வந்து மறந்துட்டேன், அதனால் நான் இந்த ஸ்டேஜில் சேர்த்துருக்கேன். நீங்கள் தாளிக்கையிலே சேர்த்துக்கோங்க. இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். திக்னஸ் எவ்வளோவுக்கு வேணுமோ நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கையிலே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. ஒரு டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் தனியாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் போல் சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க மிளகாத்தூள். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா கால் டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு மீடியம் சைஸாக நல்லா ஒரு ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், தக்காளி மசிகிறதுக்காக. இப்போ இந்த தக்காளி வெந்துக்கிட்டு இருக்கையிலே நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பட்டாணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷான பட்டாணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு இது கிடைக்கலைன்னா, ஃப்ரெஷ்ஷான பட்டாணி கிடைக்கலன்னா ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு சேர்த்துக்கணும். இப்போ இந்த பட்டாணி வேகட்டும். கொஞ்சம் ட்ரையான மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பட்டாணி ஓரளவுக்கு வெந்ததும் மீடியம் சைஸாக ஒரு நாலு உருளைக்கிழங்கு வேக விட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதில் வந்து ஒரு அரைக்கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் தேங்காய் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பாலே கொஞ்சம் நேரம் குக்காகி வரட்டும். நல்லா அப்படியே எண்ணெய் கசிஞ்சு வரும். அந்த அளவுக்கு மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். தேங்காய் பால் ஊற்றி நல்லா திக்காக வந்துடுச்சு. இப்போ பொடியாக நறுக்குனா கொத்தமல்லியில் சேர்த்துட்டு கேஸ் அமர்த்திடலாம். அவ்வளோதான், சூப்பரான பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. வெரைட்டி ரைஸ்க்கு தொட்டுக்கலாம். சாம்பார் ரசத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.